நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நம்ம நலமோடு வாழ வேணும் என்பதற்காக நம்ம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாடாகத்தான் பிரதோஷ வழிபாடு சொல்லப்பட்டிருக்குதுங்க. பிரதோஷ நாளில் நம்ம பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாட்டில் நம்ம ஈடுபடுவதும் அனைத்து விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் விலகிவிடும் அப்படின்னும் அனைத்து தெய்வங்களுடைய அருளை பெற முடியும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைய பேர் இன்றளவுமே பின்பற்றிட்டு தாங்க வராங்க. அந்த வகையில் சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு உப்பு வழிபாட்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிக்கலாங்க. நான் இந்த நேரத்தை தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஆறு முப்பது மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் இந்த வழிபாட்டை செஞ்சு முடிக்கலாங்க. இந்த வழிபாட்டுக்கு நம்முடைய வீட்டிலையும் செய்யலாங்க, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு உங்களுக்கு இரண்டு பொருட்கள் மட்டும்தாங்க தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா உப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உரிய வில்வ இலையாகும். நீங்கள் கிழக்கு இல்லைன்னா வடக்கு திசையை பார்த்து நீங்கள் உட்கார வேணுங்க. நீங்கள் தரையில் உட்காரக்கூடிய பட்சத்தில் ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே தாங்க நீங்கள் உட்கார வேணும். உங்களுடைய வலது கையில் ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்துக்கங்க. அந்த உப்புக்கு மேலே மூன்று வில்வ இலைகளை நீங்கள் வைக்க வேணுங்க. வலது கைக்கு கீழ் இடது கையை வைத்து கொண்டு நீங்கள் நேராக நிமிர்ந்து அமர்ந்து உட்கார வேணுங்க. சிவபெருமான மனதார நினைத்து சம்போ சிவ சம்போ என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல வேணும். இப்படி சொல்லி முடித்த பிறகு சிவபெருமானிடம் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை முழு மனதோடு நீங்கள் சொல்ல வேணுங்க. இப்படி சொல்லி முடித்த பிறகு வில்வ இலைகளை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமாக நீங்கள் வைக்க வேணும். கல் உப்பை நம்ம எப்பொழுதும் பயன்படுத்துவது போல நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாங்க. இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை முழு மனதோடு சிவபெருமான நினைத்து செய்பவங்களுக்கு சிவபெருமானுடைய அருளால் அவர்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த எளிமையான வழிபாட்டை முழு மனதோடு சனி மகா பிரதோஷ நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான நினைத்து செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதலானது நிச்சயமாக நிறைவேறுங்க. சிவபெருமானுக்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பிரதோஷனும், அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது பிரதோஷமான சனி மகா பிரதோஷமாகுங்க.
மற்ற பிரதோஷங்களில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்த செய்யாதவங்க கூட சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டிலேயே கூட வழிபாடு செய்வாங்க. பல பிரதோஷ விரத பலன்களை பெறக்கூடிய சிறப்பு மிக்க பிரதோஷமாகத்தான் இந்த சனி மகா பிரதோஷ நாள் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அன்றைய நாளில் நம்ம செய்யக்கூடிய சிவ வழிபாடு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்குங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் ஐந்து வருஷங்கள் நம்ம தொடர்ந்து பிரதோஷ நாளில் விரதம் இருந்து பலனை பெறுவதற்கு உரிய வழிபாடாகத்தான் இந்த ஒரு சனி மகா பிரதோஷ வழிபாடு சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷ நாளில் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு, கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்ம என்ன செய்ய வேணும்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான தோஷங்களை நீக்குவதற்காகவும் அந்த தோஷங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை விலக்குவதற்கு உரிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் இந்த பிரதோஷ நாள் சொல்லப்பட்டிருக்குது. அன்றைய நாளில் நம்ம செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகள் நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களை ஏற்படுத்துங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை காத்து ரட்சிப்பதற்காக ஆழவாழ விஷத்தை உண்டவராக இருக்கக்கூடிய சிவபெருமான நம்ம வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் நம்முடைய கஷ்டங்களை தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகளை தீர்த்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு சனி மகா பிரதோஷ நாளில் நம்ம சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்ய வேணுங்க. இந்த அர்ச்சனை செய்வதற்கு நமக்கு ஊமத்த இலை தேவைப்படுதுங்க. இந்த இலை பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் இருக்க வேணுங்க. அதை நம்ம பறித்து நன்றாக சுத்தம் செய்து ஈரப்பதம் இல்லாமல் துடைத்து அந்த இலையை நம்ம எடுத்துக்க வேணும். அதற்கு பிறகு சந்தனத்தில் கொஞ்சமாக பன்னீரை ஊற்றி நன்றாக கெட்டியாக குழைத்து கொள்ள வேணுங்க. ஒரு குச்சியில் பஞ்சை நன்றாக நினைத்து அந்த பஞ்சில் சந்தனத்தை தொட்டு ஒவ்வொரு ஊமத்தை இலையிலும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சிவபெருமானுடைய நாமத்தை நம்ம எழுத வேணுங்க. அந்த நாமம் ருண முக்தீஸ்வரராய நம. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு இலையிலும் எழுதி அதை நன்றாக நம்ம உலர வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு இந்த இலைகள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு நம்ம எடுத்துட்டு போய் வெளி சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு நம்முடைய கைகளால் ருண முக்தீஸ்வரராய நம என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இந்த இலைகளால் நம்ம அர்ச்சனை செய்ய வேணுங்க. இப்படி நம்ம அர்ச்சனை செய்து முடித்த பிறகு இரண்டு நல்லெண்ணெய் தீபங்களை ஏற்றி வைத்து கற்பூர தீப தூப ஆர்த்தி காட்டி நம்முடைய வழிபாட்டினை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க.
இப்படி நம்ம தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமை செய்வதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பதினாறு திங்கட்கிழமை செய்வதன் பலனை இந்த ஒரு சனி மகா பிரதோஷ வழிபாடு நமக்கு தந்துரும் என்பதால் இந்த சனி மகா பிரதோஷ நாளை நம்ம பயன்படுத்தி இந்த வழிபாட்டை செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடும். பல அற்புத சிறப்பு வாய்ந்த பலன்களை தரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாளில் இந்த முறையில் சிவபெருமானுக்கு உங்களுடைய கைப்பட அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கடன் பிரச்சனை தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. பிரதோஷங்களில் ரொம்பவே சக்தி வாய்ந்த அதி ஆற்றல் நிறைந்த பிரதோஷமாக சொல்லக்கூடியது சனி மகா பிரதோஷமாகுங்க. மற்ற கிழமையில வரக்கூடிய பிரதோஷங்களில் விரதம் இருக்க முடியாதவங்க சனி மகா பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்குதுங்க. சிவபெருமான வழிபடுவதற்கு உகந்த விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. எத்தனையோ தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ நாளில் சிவபெருமான வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடுங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி அன்றைய நாளில் மாலை நேரத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னும் அழைப்போம். சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னும் சொல்லுவாங்க. சனி மகா பிரதோஷம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பிரதோஷம், மகத்துவம் வாய்ந்த பிரதோஷமாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டு முறை வரக்கூடிய பிரதோஷ நாளில் வழிபட முடியாதவங்க ஒரு வருஷத்தில் அபூர்வமாக வரக்கூடிய சனிக்கிழமை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. ஒரு சனி பிரதோஷ நாளன்னைக்கு வழிபாடு செஞ்சிங்கன்னா ஐந்து ஆண்டுகள் பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாடு செய்த புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்ற ஆழகால விஷத்தை உண்ட நாள் சனிக்கிழமை நாளாகுங்க. அதனால தான் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. அன்றைய நாளில் பிரதோஷம் முடிந்த பின்னாடி மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியின் காதில் சென்று நம்முடைய வேண்டுதல்கள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அதை சொல்ல வேணுங்க. நம்ம நந்தியிடம் சொல்லக்கூடிய வேண்டுதல்கள் நந்திய பெருமான் சிவபெருமானிடம் சொல்லி சீக்கிரமாகவே நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. ஆனால் சனி மகா பிரதோஷம் நாளில் வழிபடுவதற்கு என்று ஒரு முறையும் இருக்குதுங்க. அதை தெரிந்து கொண்டு அந்த முறைப்படி நம்ம சிவ வழிபாடு செய்வதனால பிரதோஷ வழிபாட்டின் முழு பலனையும் நம்மளால் பெற முடியும். பிரதோஷ நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு திருநீர் அணிந்து நமச்சிவாயா ஓதி நம்ம உபவாசமாக இருக்க வேணுங்க.
அன்றைய நாளில் முழுக்க முழுக்க நம்ம சாப்பிடாமல் இருந்து சிவ தரிசனம் முடிந்த பிறகு உப்பு காரம் புளி சேர்க்காமல் நம்ம சாப்பிட வேணும். பிரதோஷம் ஆரம்பம் முதல் பிரதோஷம் முடியும் வரை நம்ம உணவை தவிர்த்து கொள்ள வேணுங்க. பிரதோஷ தரிசனம் முடிந்த பிறகு தான் நம்ம பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணும். நாள் முழுவதும் விரதம் இருந்து நீர் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேளையில் சிவபெருமான் கோவிலுக்கு நம்ம போய் சிவபெருமான வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த பதிவில் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்க கடன் பிரச்சனைகள் விலக மேற்சொன்ன இந்த இரண்டு வழிபாடுகளையும் செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நல்ல மாற்றத்தை சிவபெருமான் கொடுப்பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.